Hi hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னுடைய group one exam so experience எப்படி இருந்துச்சு, நான் எப்படி எழுதினேன், ஸோ நான் cut off reach பண்ணிட்டேனா, mains prepare பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஷின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சா அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய குரூப் ஒன் எக்ஸாம் இதுதான் ஃபஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து குரூப் ஒன் எக்ஸாம் வந்து எழுதியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணிடுவேன். ஓகேங்களா? குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோர், ஸோ எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிடுவேன். பட் குரூப் ஃபோர் மட்டும் கட்டாயம் எழுதிடுவேன். பட் குரூப் ஒன்னும் குரூப் டூவும் வந்து எழுத மாட்டேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாலாம் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கிறதுனால, கை குழந்தைங்களா இருந்ததுனால யார்ட்டையும் விட்டுட்டு போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா அது வந்து ரொம்ப லாங்கில் தான் வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த எக்ஸாம்லாம் இப்போ குரூப் ஃபோர்னால் இங்கே பக்கத்துலேயே வச்சுருவாங்க, போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு ஃபாஸ்ட்டாக வந்துடலாம். இதே குரூப் ஒன்றுனா பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கில் இருக்கும். ஸோ போயிட்டு நம்ம வர்றதுக்கே வந்து ஈவினிங் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து குரூப் ஒன்றும் குரூப் டூவும் வந்து நான் எழுதுனதே கிடையாதுங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து குரூப் ஒன் எழுதியிருக்கேன். ஸோ இந்த முறையும் பார்த்திங்கன்னா எழுத வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா வந்து சின்ன பாப்பா நைன் மந்த் ஆகுது. ஸோ விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே கேட்கல. பட் ஹஸ்பண்ட் வந்து சண்டே லீவுங்கிறதுனால சரி நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, எப்படி இருக்கும் குரூப் ஒன் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போயிட்டு எழுதி பார்க்கலாம், எப்படி கொஷின் பேப்பர்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸோ நான் வந்து சரி அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முறை எக்ஸாம் வந்து எழுதினேன். ஸோ நான் வந்து படிக்கலை, உங்களுக்கே தெரியும், நான் குரூப் ஃபோர் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? So okay, group four group one வந்து எப்படி தான் இருக்குது கொஷின் பேப்பர் அப்படிங்கிறத போயிட்டு அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஸோ அதே மாதிரி இந்த எக்ஸாம் வந்து நிறையா பேர் அட்டன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். பட் நான் போன சென்டரில் பார்த்திங்கன்னா நிறையா, நான் போன காலேஜில் நிறையா பேர் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் பார்த்திங்கன்னா மார்னிங் ஏழு மணிக்கெல்லாம் வந்து பஸ் ஏறிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஏழு மணிக்கெல்லாம் வந்து பஸ் ஏறிட்டேன். போயிட்டு எனக்கு வந்து எங்கே போட்டிருந்தாங்க அப்படின்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ புதுக்கோட்டை போயிட்டு ஒரு எட்டே கால் ஆயிடுச்சு. போயிட்டு அங்கே ரீச் ஆகுறதுக்கு எட்டே கால் ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் வந்து எதுவும் சாப்பிடல, போயிட்டு அங்கே ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு எட்டே காலுக்கு இறங்கி அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஸோ புதுக்கோட்டை பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் புதுக்கோட்டைக்கு தனியாக போயிருக்கேன்.
ஸோ ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நிறையா டிப்ஸ் சொன்னாங்கங்க எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி. ஸோ எக்ஸாம் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் கிடையாது. ஸோ நீ எப்படி காலேஜுக்கு போகணும், எங்கே இறங்கி எந்த சைடு போகணும், ஸோ என்ன காலேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுக்கான டிப்ஸை தான் நிறையா கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து அது எதுவுமே காதில் வாங்கலை. எப்படியும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, அவங்கள்ட்ட கேட்டு அவங்க கூட போயிடலாம் அப்படின்ட்டு போனேன். ஸோ இறங்குனோடனேயே ஒரு பொண்ணுகிட்ட, என் பஸ்லேயே வந்து ஒரு பொண்ணுகிட்ட கேட்டேன். ஸோ காலேஜ் எங்கே இருக்குது, நீங்கள் எந்த காலேஜுன்னு கேட்டேன். அவங்களும் அதே காலேஜ் தான் சொன்னாங்க. சரி அப்போ வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போனோம். ஸோ அவங்களும் வந்து மார்னிங் சாப்பிடலையா, ஸோ ரெண்டு பேருமே போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு ரெண்டு பேருமே காலேஜ் போய் ரீச் பண்ணிட்டோம். ஸோ ரீச் ஆனோடனே அவங்களுக்கு வந்து வேறு பிளாக், ஒவ்வொரு பிளாக்காக கொடுத்துருந்தாங்க. ஹால் நம்பர் படி ஒவ்வொரு பிளாக்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வேறு பிளாக், நான் வேறு பிளாக் ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் அவங்க அப்படியே போயிட்டாங்க, நான் என்னுடைய பிளாக் போயிட்டேன். ஸோ இதில் பெரிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க வந்து ஹால் நம்பர் அந்த இது ஒட்டியிருக்கிறது பார்த்திங்கன்னா செவுத்தில் ஒட்டியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹைட்டில் ஒட்டிட்டாங்க, ஒன்றுமே வந்து பார்க்க முடியலை. எக்கி பார்த்தாலுமே வந்து ஒன்றுமே தெரில. அங்கே ஒரு சாரு வந்து நின்று சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த பிளாக்மா இந்த பிளாக்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய ஃபோட்டோ நேம்லாம் பார்த்துட்டேன், பட் ஹால் நம்பர் தெரியவே இல்லைங்க. ரொம்ப உயரத்தில் ஒட்டியிருந்ததுனால எக்கி பார்த்துமே தெரியலை. ஸோ அந்த சார்ட்டை கேட்டதுக்கு நீங்கள் இந்த பிளாக் தான் நேராக போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹால் நம்பர் சார் அப்படின்னு கேட்டால் மறுபடியும் அவங்க இந்த பிளாக் தான் நேராக போனீங்கன்னா பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒரு வேளை அங்கே எதுவும் ஹால் நம்பர் தனியாக ஒட்டியிருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நேராக போனேன். போயிட்டு அங்கே பார்த்து ரெண்டு சார் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு உன்னுடைய ஹால் நம்பர் என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. சார் ஹால் நம்பர் தெரியலை சார் அப்படின்னு சொன்னேன். ஹால் நம்பர் பார்த்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் ரூம்லேயே வந்து டோர்லேயும் ஒட்டியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அது பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். டோர்லேயே ஒட்டியிருந்தாங்க. அப்புறம் அதை போய் பார்த்தேன். அதில் என்னுடைய ஃபோட்டோஸ், என்னுடைய ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாமே, இந்த அப்ளிகேஷன் நம்பர்லாம் இருந்துச்சு. அப்பாடா ஒரு வழியாக ஹாலை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஹாலில் உட்காந்துட்டேன். இன்னுமே நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹால் நம்பர் தெரியாமல் நிறையா பேர் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்கிட்டயே நிறைய பேர் கேட்டாங்க, எனக்கே ஹால் நம்பர் தெரியலை. பட் என்கிட்ட கேட்டாங்க. நான் பிளாக் மட்டும்தான் எனக்கு இந்த பிளாக் அந்த பிளாக்னு தெரியும், ஹால் நம்பர் தெரியலைன்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு ரீச் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. அவங்க ரொம்ப லாங்கில் ஒட்டிட்டாங்க. கொஞ்சம் இறக்கி ஒட்டியிருந்தா கூட நம்ம பார்த்துருந்துருக்கலாம், செக் பண்ணியிருக்கலாம். ரொம்ப உயரத்தில் ஒட்டினாலும் ஒன்றுமே தெரியலை. ஸோ இருந்தாலும் ஒரு வழியாக ஹாலை கண்டுபிடிச்சி போயிட்டு உட்காந்தாச்சு. ஸோ கொஷின் பேப்பர்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஷின் பேப்பர் நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சுங்க. ஸோ ஒவ்வொரு கொஷினும் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக இருந்துச்சு. ஸோ நல்லா படிச்சிருந்த இது வரையும் குரூப் ஒன் எக்ஸாம் நல்லா படிச்சிருந்தவங்களுக்கு வந்து டைம் கண்டிப்பாக பற்றி இருக்காது, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து படிக்காமல் போகிறவங்க ஒன் டைம் நல்லா ரீட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. இதே நல்லா படித்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக க டைம் வந்து பற்றிருக்காது தான். ஏன்னா ஒவ்வொரு கொஷினும் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. கூற்று காரணம் அதிகமாக கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கூற்று காரணம் ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப லாங்காக தான் இருந்துச்சு. ஸோ நல்லா பொறுமையாக படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா. ஸோ இது வரைக்கும் இருந்ததில் இது கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? ஸோ ஏன்னா நானே படிக்காமல் போய் எழுதுனது தான். பட் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. பட் இது வரைக்கும் நல்லா படித்தவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கட் ஆஃப் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one forty two one forty five வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒன் ஃபார்ட்டி இந்த மாதிரி எடுத்திருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒன் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்திருந்தா கூட நீங்களும் என்ன பண்ணுங்கள், மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேருக்கு நியூவாக வந்து எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்மளுடைய இந்த கொஷின் பேப்பரில் வந்து நம்ம ரைட் பண்ண ஆன்சர் வந்து குறிச்சிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து அதை நோட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டிக் மாதிரி போடாமல், ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ நீங்கள் என்ன ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணீங்களோ அதில் வந்து ஒரு புள்ளி மாதிரி லைட்டாக வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வந்து கா என்னுடைய கொஷின் பேப்பரில் வந்து குறிச்சிட்டு வருவேன் என்னுடைய ஆன்சரை. ஏன்னா நீங்கள் டிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் சரியான ஆன்சருக்கு வந்து குறிக்கும் போது உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பர் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி லைட்டாக புள்ளி மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். புதுசாக நியூவாக வந்து எக்ஸாம் எழுதுறவங்க இந்த மாதிரி குறிச்சிட்டு வரலாம். அதெல்லாம் குறிக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பட் வந்து ரொம்ப நல்லா பெருசாக இந்த மாதிரியெல்லாம் குறிக்காமல், ஸோ இந்த மாதிரி லைட்டாக ஒரு புள்ளி மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ என்னுடைய நான் வந்து எக்ஸாம் எப்படி எழுதுனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஓரளவுக்கு ஒவ்வொரு கொஷினும் வந்து நல்லா தெரிஞ்ச மாதிரி தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் மேக்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஜிகே கொஞ்சம் ஓரளவுக்கு அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ என்னுடைய மார்க், நான் வந்து mains prepare பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னுடைய மார்க் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நூற்றி பன்னெண்டு கொஷின்ஸ் தான் கரெக்டாக போட்டிருந்தேன். ஸோ அதனால் வந்து என்னால் mains prepare பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்திருந்தா, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்திருந்தா நம்ம வந்து கன்ஃபார்மாக mains prepare பண்ணலாம். பட் நான் கம்மி தான் மார்க்கோ, கம்மியான கொஷின்ஸ் தான் போட்டிருந்தேன். ஸோ இந்தளவுக்கு போட்டிருந்ததே ஓகே தான், ஓகேங்களா? ஏன்னா படிக்காமல் போயிட்டு இந்த அளவுக்கு வந்து கொஷினுக்கு ஆன்சர் பண்ணதே ஒரு பெரிய விஷயம். ஸோ என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, ஸோ நீ தான் நல்லா ஆன்சர் பண்ணியிருக்கியே, குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணானா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, நம்ம எப்போதுமே ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் தான், ஏன்னா அதுக்கு தான் இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ குரூப் ஃபோர் வந்து நம்ம கிளியர் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் எனக்கு டைம் இருக்குது, நம்ம வந்து மேலே ஏதாவது வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் குரூப் ஒன் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு குரூப் ஃபோரை வந்து கிளியர் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் மற்ற எக்ஸாம்ஸை வந்து ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ என்னுடைய மார்க் வந்து கம்மி தான், நான் வந்து mains prepare பண்ண முடியாது, நான் குரூப் ஃபோர் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எத்தனை பேர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, ஸோ நீங்கள் mains prepare பண்ணுறீங்களா, ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, எத்தனை பேர் வந்து இப்போ தான் புதுசாக எழுதுறீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.